உங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லையா? இப்போ இருக்கும் வீட்டில் இந்த ஒற்றை செடியை வளருங்கள். சிறிது மாதங்களிலேயே சொந்த வீடு. பொதுவாக ஒரு வீட்டில் செடிகள் அதிகமாக இருந்தாலே அந்த வீட்டில் துன்பங்கள் விலகி ஓடிவிடும். செடிகளை எவ்வளவுக்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்றி செழிப்பாக வளர்க்கிறோமோ அதற்கு ஏற்றாற் போன்று நமது வீடும் வளர்ந்து கொண்டே செல்லும். அந்த வகையில் நமக்கு வாசனை மிகுந்த மலர்களை வீட்டில் வளர்த்தால் சுக்கிர பகவான் அருள் தன்னால் கிடைக்கும். வீட்டில் எல்லா செடிகள் வைத்திருந்தாலும் குறிப்பிட்ட செடிகள் வளர்ப்பதன் மூலம் நமக்கு யோகம் நிச்சயம். மேலும் சொந்த வீடு அமையும் வாய்ப்பாக பெறும். அந்த செடியின் சிறிது குச்சிகளையாவது பணப்பெட்டியில் வைத்தால் பணம் குறையவே வாய்ப்பே இருக்காதாம். செல்வத்தின் அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடியவைகளில் மாதுளம் செடியும் ஒன்று. பூஜை செய்யும் போது மகாலட்சுமி தேவியாருக்கு ஒரு மாதுளம் பழம் அல்லது ஒரு முத்துக்களை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது வீட்டிற்கு செல்வத்தை கொடுக்கும். பணம் வீண் விரயம் ஏற்படாமல் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகளும் விரைவில் தீர்ந்து போகும். மாதுளம் பழச்செடி மட்டுமின்றி மாதுளை மரத்தில் ஒரு சிறிய குச்சி வீட்டில் உள்ள பணப்பெட்டியில் அல்லது பணப்பையில் இருந்தால் வீட்டில் பொருளாதார ரீதியான அதிர்ஷ்டம் ஏற்படும். வீட்டில் உள்ள பண கஷ்டங்கள் தீர்ந்து பொருளாதார நிலை மாறுவதற்கு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அஸ்த நட்சத்திர தினத்தில் நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டின் தோட்ட பகுதியில் கிழக்கு வடக்கு திசையில் ஒரு மாதுளம் பழச்செடியை நட்டு வைத்து வளர்த்து வர வேண்டும். வீட்டில் தோட்டம் இல்லாதவர்கள் வீட்டிற்குள்ளேயே கிழக்கு பகுதியில் ஒரு மண் தொட்டியில் மாதுளம் பழச்செடியை நட்டு வளர்க்கலாம். புதிதாக வீடு கட்டி குடியேறுபவர்கள் அந்த வீட்டிற்கு குடிபோவதற்கு முன்பாக வீட்டில் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் ஒரு மாதுளம் பழச்செடியை நட்டு வைப்பது மிகவும் சிறந்தது. மாதுளம் பழச்செடியை வீட்டில் நட்டு வைத்த பிறகு அதற்கு தினமும் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி எப்போதுமே பசுமையாக பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டில் பசுமையாக செய்யும் போது இந்த மாதுளை செடிக்கும் சிறிதளவு மஞ்சள் கலந்த தண்ணீரை ஊற்றி தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும். வீட்டில் மட்டுமின்றி தொழில் செய்யும் இடம், வீடு கட்டுவதற்காக வாங்கி வைத்துள்ள நிலம் என அனைத்திலுமே இந்த மாதுளம் பழச்செடியை நட்டு வைத்து வளர்த்து வந்தால், அதற்கு பூஜைகளும் செய்து வந்தால் தொழிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் வீடு கட்ட வாங்கி வைத்திருக்கும் நிலத்தில் விரைவில் வீடு கட்டியும் குடியேறலாம். சுக்கிர பகவானுக்கு வாசனை மிகுந்த பொருட்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வாசனை மிகுந்த மல்லிகை பூவை மாலையாக அணிவிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அல்லது வீட்டின் பூஜை அறையில் வாசனை மிகுந்த பொருட்களை பயன்படுத்தி சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதால் அவரின் அருளை பெற முடியும் என சொல்லப்படுகிறது. தண்ணீரில் சிறிது ஏலக்காய் பன்னீர் சேர்த்து சுவாமி படங்களை துடைத்துவிட்டு பின் வீட்டில் விளக்கு ஏற்றினால் சுக்கிர பகவானின் பலன் கிடைக்கும். மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் இந்த மாதுளை செடி காரிய வெற்றி, செல்வ வளத்தை அதிகமாக நமக்கு கொடுக்கும். யார் ஒருவர் இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வருகிறார்களோ அவர்களுக்கு இருக்கும் துன்பமெல்லாம் தீர்ந்து குடும்ப வளம் பெறும் என்பது முன்னோர்கள் வாக்கு. குறிப்பாக வீட்டிற்கு முன் பக்கத்தில் மருதாணி செடியை வளர்த்தால் நம்முடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றலால் எந்த பிரச்சனையும் வராது.
இந்த மரம் நமது வீட்டில் இருக்கிறது என்றாலே சுக்கிர பகவானின் அருளால் நமது வீடு நிறையும் என நம்பப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.